ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா jamunapari Goat. ஆமாம், இன்றைக்கி வந்து ஜமுனாபாரி ஆடு வகை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆண் ஆடுகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. அதாவது கிடா, ஆண் கிடா வந்து இன்றைக்கி விற்பனைக்கு இருக்குது. அண்டு farming பர்பஸ் அண்ட் ஆடை வந்து சென்னையாக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து விரும்புனீங்க அப்படின்னா, அதாவது லோக்கலில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆடை சேர்க்கிறது அப்படிங்கிறது. ஸோ ஜமுனாபாரி ஆடு வகை இருக்குது. ஸோ இந்த ஆடு வகை பார்த்தீங்கன்னா இந்தியன் நோட் ப்ரீடு தான், இந்திய நாட்டு ப்ரீடு தான். மெயினாக உத்தரப்பிரதேசிலேருந்து நமக்கு வந்து ஒவ்வொரு இந்தியன் கண்ட்ரீஸ்க்காக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து நிறைய பேர் இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதோட இறைச்சினாலும் சரி, இதோட பால் வகையினாலும் சரி, இப்போ வரைக்கும் பயங்கர ரேட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ஆடு எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில், எந்த தாலுக்கால இருந்து இன்றைக்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க ப்ரோ அண்ட் farming பண்ணுறீங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் தாலுக்கா தெற்கு தாமரை குளத்தில் தான் இன்றைக்கி வந்து நம்ம jamunapari ஆடு வகைகள் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்கக்கிட்ட இருக்கிற ஆண் கிடாய்களை வந்து இன்றைக்கி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து ஆடு farming பண்ணியும் கொடுக்குறாங்க. அதாவது லோக்கல் ஸ்லாங்கில் சொல்லணும் அப்படின்னா ஆடை சேர்த்து கூட விடுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஆடு மட்டும் சேல்ஸுக்கு இல்லை, இந்த ஆடு ஃபார்மிங்க்கு இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட யார்ட்டையாவது ஆடை சென்னையாக்கணும் அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ஆடை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு சூப்பராகவே நல்லாவே farming பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் இங்கே இருக்கிற jamunapari Goat பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த ஆடு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ஆடு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இந்தியன் பிரீட். அண்ட் அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசில் ஜாஸ்தியாக இருக்கிற இந்த ஆடு வந்து நம்ம tamilnadu மக்கள் நிறைய பேர் ரொம்ப ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. இதோட இறைச்சினாலும் சரி பால்னாலும் சரி நல்லாவே ரேட்டுக்கு விற்குது. அண்ட் இந்த ஆடில் அப்படி என்ன ப்ரோ வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடை எப்படி ப்ரோ வந்து jamunapari ஆடு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இதோட நெத்தியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடி அதிகமாக கொஞ்சம் மேடு மேடு போல் இருக்கும். அண்டு காது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே ஒரு பத்து சென்டிமீட்டர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் வரைக்கும் நல்லா வளர்ந்து இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மூக்கு அண்ட் வாய் பகுதி கிட்ட பார்த்தீங்கன்னா முடி கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஸோ உங்களுக்கு ஆடை சேர்க்கணும் அப்படின்னா.
அண்ட் அந்த மூக்கு அண்ட் வாய்க்கு கீழே கூட மூக்கு மேலே கூட நல்லாவே முடி இருக்கும். ஆனால் அந்த வாய் அண்டு மூக்கு பகுதி கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படி ஷேவிங் பண்ண ஆடு போல் இருக்கும். ஸோ இதை தான் நம்ம வந்து jamunapari ஆடு வகை அப்படிங்கிறத பார்த்த உடனே கண்டுபிடிக்கலாம். வீடியோ எடுக்க போகும்போது இந்த ஆட்டுக்கிட்ட கொஞ்சோண்டு விளையாண்டேன், சூப்பராகவே விளையாடிச்சு, நல்ல ஒரு கம்பெனி கொடுத்துச்சு. அவங்கக்கிட்ட கேட்டேன், அவங்க சில நேரத்துலாம் பாதி நேரம் எங்கள் வீட்டு பெட்டில் தான் தூங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒவ்வொரு ஆடுக்குமே பெயர்லாம் தனித்தனியாக பெயர் வச்சு அழகாக அவங்க கூடும்போது அவங்க என்ன சொல்லுதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது எந்த பர்பஸுக்கெலாம் யூஸ் ஆகும்னு கேட்டிருந்தேன். அவங்க வந்து இது ஆக்சுவலாக நாங்கள் வளர்த்துட்டு தான் இருக்கோம், இதை வந்து கறி வைக்காமல் நல்லா வளர்த்தாங்கன்னா சூப்பராக இருக்கும், அதை வச்சு நிறைய குட்டி இண்டு அவங்க அதை வச்சு ஒரு business ஆரம்பிச்சிக்கலாம். ஸோ அப்படின்ன பர்பஸுக்கு அவங்களும் சொல்லியிருந்தாங்க.
மீதி இன்னும் ரெண்டு மூணு குட்டிகள் நிற்குது, அதுவும் சேலுக்கு தான். இந்த ஆடுகளெல்லாம் நம்ம direct party தான் இருந்து வாங்குகிறோம். அதனால நம்ம வந்து புரோக்கர் கமிஷன் எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ஹைஜீனான இடத்துல, ஹைஜீனான பிளேஸில் தான் அந்த ஆடை வளர்த்துருக்காங்க. சுற்றி நம்ம ஆட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா சிசிடிவி சர்வைலன்ஸ் இருக்குது. ஸோ அப்படி ஒரு பாதுகாப்பான சூழல் அந்த இடத்துல தான் அந்த ஆடு வளர்ந்துட்டுருக்கு. அண்ட் டெய்லி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹெல்த்தியான இரையெல்லாம் கொடுத்து ஜம்முன்னு இந்த ஆடை வளர்த்து வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு இந்த ஆடுகளை பார்க்கும்போது. ஸோ இந்த ஆடு பற்றி உள்ள மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு ஆட்டோட விலையும் farming பர்பஸுக்கு என்ன ரேட்டும் அப்படிங்கிற அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்படி ஒரு ஆடு வகை இருக்குது அப்படிங்கிறதே இன்றைக்கி நான் அந்த இடத்துக்கு ஷூட் போன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அண்ட் அதோட விக்கிபீடியா கூகுளில் போய் இதோட சர்ச்சஸ் பல வீடியோஸ் பார்த்தேன். வீடியோஸை பார்க்கும்போது இன்னும் நல்லா பிரமிப்பாக தான் இருந்துச்சு. ஸோ வெரைட்டியான ப்ரீடில் ஆடு வாங்கி நாங்கள் வளர்க்கணும், அதை வச்சு பெரிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் இந்த ஆடை வாங்கி பயன்பெறலாம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.